Hi boxer family, காலையில் 12 மணிக்கு ஒட்டன்சத்திரம் வரதா பிளான் பண்ணோம் இல்லையா? ஆனால் அது இடையில கொஞ்சம் மரட்ட தூக்கம் அதிகமானதுனால கொஞ்சம் பிரேக் ஆகி 5 மணிக்கு தான் இப்போ ஒட்டன்சத்திரம் வந்துட்டோம். ஒட்டன்சத்திரம் வந்துட்டோம். ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டை தாண்டி அடுத்தது குழந்தை வேலப்பர் அவரோட சந்நிதியை நோக்கி பயணிக்கிறோம். அவருக்கு ஒரு சலாம் போட்டு பழனி வரைக்கும் வாப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ரெக்வஸ்ட்டை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அடுத்தது கனகப்பட்டி சித்தர் அவருடைய ஜீவசமாதி. அங்கே தான் நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு. ஆனால் போக முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு கிட்டக்க போய்க்க வேண்டியதுதான். அடுத்தது குழந்தை வேலப்பர் சந்நிதியில் பார்க்கலாம். ஹாய் பாக்ஸர் ஃபேமிலி, இப்போது நம்ம குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு வந்தாச்சு. 1 ஹவர் ஆச்சு அங்கேருந்து இங்கே நடந்து வரதுக்கு. 3 கிலோமீட்டர் வந்தாச்சு. சூப்பராக இருக்குது கோயில். ஃபஸ்ட் டைம் வரேன். இதோட சிறப்பே மேற்கு பக்கம் பார்த்து மக்களுக்கு அருள் புரிகிறாரு. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. சந்நிதியே ரொம்ப க்ளீனாக இருக்குது, நல்லா சுத்தமாக இருக்குது. பக்தர்கள் தங்குறதுக்கான இடம், அவங்க குளிக்கிறதுக்கு எல்லா இடமுமே சூப்பராக இருக்குது. தண்ணி வசதி குடிக்கிறதுலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போ இங்கேருந்து கனகப்பட்டி சித்தர் அவருடைய சன்னதிக்கு, அவருடைய ஜீவசமாதிக்கு போகணும். இங்கேருந்து பழனி கரெக்டாக 25 கிலோமீட்டர் இருக்குது. அடுத்தது நம்ம கனகப்பட்டி சித்தர் அவருடைய சன்னதியை நோக்கி பயணிக்கிறோம். நான் உங்கள் box Subash. Love you all. Tata, bye.
நல்லா தான் இருக்கு.
Hi boxer family, எல்லாருக்குமே இனிய இரவு. ஒரு வழியாக நம்ம சர்க்குருநாதர் சர்க்குரு ஐயாவுடைய ஜீவசமாதிக்கு வந்தாச்சு. இப்போது டைம் வந்து 10:45, 10:45 ஆகிருக்கு. ஒரு ரொம்ப டஃப்புப்பா. ஆனால் இந்த நடைபயணம் ரொம்ப அட்வென்ச்சர் வந்து ரொம்ப ஒரு கடினமாகவே இருக்குது. இருந்தாலும் நல்லபடியாக வந்தாச்சு இந்த இடத்துக்கு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அவர் வந்து எந்த மரத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அவர் அங்கே உட்காந்து எல்லாருக்குமே குறி சொல்லி அவருக்கு வந்து எல்லாருக்கும் போதனை வழங்கியிருக்காரு. அங்கே இருக்குது. அப்புறம் இங்கே வரவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் அது இருக்குங்க இல்லையா, அது தங்குறதுக்கு இடம், ரெஸ்ட் ரூமு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் ரெஸ்ட் ரூமு எல்லாமே சூப்பராக க்ளீனாக நீட்டாக இருக்குது. இன்னும் உள்ளே போகலை. உள்ளே போயிட்டு அவர் ஐயாவுடைய சமாதியை பார்க்கல. பார்த்துட்டு இங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு பழனி தண்டாயுதபாணியை தரிசிக்க நம்ம பயணம் செய்வோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் box Subash. Love you all. Tata, bye, good night.